வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு ஓய்வூதியர்களுக்கான இன்கம் டேக்ஸ் அறிக்கை, இன்கம் டேக்ஸ் ஸ்டேட்மெண்ட் சப்மிட் பண்ணணும், அது தொடர்பானது. மொபைலை பக்கவாட்டில் திருப்பி ஃபுல் ஸ்க்ரீன் தெரிகிற மாதிரி லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு பாருங்கள். எழுத்து ரொம்ப சின்னதாக இருக்குது, படிவத்தினுடைய எழுத்து. ஃபுல் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எழுத்து தெளிவாக தெரியும். இப்போ ஜனவரி மாதம் முடிஞ்சு பிப்ரவரி ஆரம்பிக்க போகுது. பிப்ரவரி 5 அல்லது 6ஆவது தேதிக்குள்ளே தமிழ்நாடு அரசினுடைய ஓய்வூதியம் பெறக்கூடிய அனைவரும், அவர் அரசு அலுவலராக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, காவலர் பணியிலிருந்து இருந்தாலும் சரி, எந்த பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் அவர்கள் பிப்ரவரி மாதம் 5, 6 தேதிக்குள்ளே, முதல் வாரத்துக்குள்ளே தங்களுடைய வருமான வரி கணக்கீட்டு அறிக்கையை 2024-25 இந்த நிதியாண்டுக்கான அறிக்கையை கருவூலத்தில் சமர்ப்பிக்கணும். அதற்காக ஒரே பக்கத்தில் ஒரு சிங்கிள் ஷீட் ஆஃப் பேப்பர், ஒரே பக்கத்தில் அறிக்கையை எப்படி தயார் பண்ணி கொடுக்கறதுங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் அந்த படிவத்தை மெதுவாக ஒவ்வொரு வரியாக படித்து எப்படி ஃபில்அப் பண்ணுறதுங்கிற விவரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். படிவத்தில் முதல் வரியில் இன்கம் டேக்ஸ் ஸ்டேட்மெண்ட் 24-25ன்னு இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி மொபைலில் பக்கவாட்டில் திருப்பி ஃபுல் ஸ்க்ரீன் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க, தெளிவாக தெரியும் அப்போ தான் எழுத்து. ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் பென்ஷன் பேங்க்குன்னு இருக்குது. நீங்கள் எந்த பேங்க்கில் பென்ஷன் வாங்குறீங்க, ஸ்டேட் பேங்க்கா, கனரா பேங்க்கா, ஐஓபியா, இந்தியன் பேங்க்கா, எந்த பேங்க்கு, அதனுடைய பிரான்ச்சு அண்ணா நகர் மதுரை, சுந்தர் நகர் திருச்சி, ராமலிங்க நகர் தஞ்சாவூர்னு எந்த ஊரோ அந்த ஊரினுடைய பெயர், அந்த பிரான்ச், பேங்க்கினுடைய பெயர், பிரான்ச், அதை அங்கே எழுதிக்கங்க. அடுத்த லைனில் ரெண்டாவது லைனில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த இடத்துல உங்களுடைய பெயர், பென்ஷன் புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய பெயர். அடுத்த பாக்ஸுக்குள்ளே பேன் நம்பர் எழுதணும். அதுக்கடுத்த பாக்ஸுக்குள்ளே பிபிஓ நம்பர், உங்களுடைய பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் நம்பர், ஒரு ஆங்கில எழுத்து, அதை தொடர்ந்து 6 அல்லது 7 இலக்கங்கள் எண்கள் இருக்கும். அந்த பென்ஷன் பேமெண்ட் நம்பர் எழுதுங்க. அதுக்கு அடுத்த லைனில் டெசிக்னேஷன், நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, எந்த அலுவலகத்தில் வேலை பார்த்தீங்கங்கிறது. அதுக்கடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் தவறு இல்லாமல் எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பென்ஷன் ட்ரான் பர்டிகுலர்ஸ்னு ஆரம்பிக்குது. இந்த ஆண்டு முழுவதும் கடந்த மார்ச் மாதத்திலிருந்து தொடங்கி வரும் பிப்ரவரி மாதம் வரை நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய பென்ஷனுடைய அளவுகள், அதை நீங்கள் அந்த ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த இடங்களில் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ச் மாதம் 3/24 உங்களுடைய பேசிக் பே, பென்ஷன் பேசிக் பே எழுதணும். ஒரிஜினல் பென்ஷன் இல்லை, பேசிக் பே, அதாவது ஒரிஜினல் பென்ஷன்லேருந்து கம்யூட்டேஷன் போக பாக்கி உள்ள பேசிக் பே அங்கே எழுதணும். அதுக்கடுத்து நீங்கள் பெறக்கூடிய டிஏ மார்ச் மாதத்துக்கு டிஏ 46%, அது வந்து ஒரிஜினல் பென்ஷனுக்குரிய டிஏ. அந்த டிஏ அளவு நீங்கள் என்ன வாங்கினீங்களோ அதை போட்டு அந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் தனியாக ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அப்புறம் 4வது மாதத்துலேருந்து 9வது மாதத்து வரைக்கும் உள்ள 6 மாதங்களுக்கு டிஏ மாறி இருக்குது, 50% டிஏ. அந்த 6 மாதத்துக்கு என்ன வாங்கினீங்களோ, பென்ஷன் வாங்கினீங்களோ அதை 6ஆல் பெருக்கி அந்த காலம் அதில் எழுதிக்கங்க. அதுக்கடுத்தது 10வது மாதத்துலேருந்து 25ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் வரை உள்ள 5 மாதத்துக்கான பென்ஷனை அடுத்த லைனில் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஒரு டிஏ 1 டிஏ 2 ரெண்டு வாங்கியிருக்கோம், அதையும் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. மொத்தம் total pension for the financial year 24-25 rupees இதை கணக்கிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதாவது உங்களுடைய மாதம் மாதம் உங்களுடைய பென்ஷன்லேருந்து பிடிக்கப்பட்ட வருமான வரி அதனுடைய விவரங்கள் வரிசையாக 3வது மாதத்துலேருந்து இந்த ஆண்டு ஜனவரி மாதம் வரைக்கும் பிடிக்கப்பட்ட வரி விவரத்தை அந்த க்ரீன் கலருக்கு லைட் க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த அதில் வரிசையாக ஃபில்லப் பண்ணுங்கள். அதனுடைய டோட்டலை போட்டு மொத்தத்தை அந்த டார்க் எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஃபில்லப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வலது பக்கம் வந்திங்கன்னா income tax calculation new regime படி உங்களுடைய மொத்த வருமானத்துக்கு என்ன இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறதும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை வரிசையாக பார்க்கலாம். இந்த ப்ளூ கலரில் போடப்பட்டிருக்கிறது டேக்ஸபிள் இன்கம். இந்த ஆண்டு நீங்கள் பெற்ற மொத்த ஓய்வூதியம், அந்த ஓய்வூதியத்தை கணக்கு பண்ணி வச்சுருக்கீங்க. அதிலிருந்து ஒரு 50,000 கழிக்கணும். அது திட்டக்கழிவு, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன். 50,000 கழித்த பிறகு வரக்கூடியது தான் நெட் டேக்ஸபிள் இன்கம். அந்த ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்க இடத்துல அதை குறிச்சிக்கோங்க. அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கணும். நியரஸ்ட் 10 ருபீஸ்க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறது, இந்த டேக்ஸபிள் இன்கமுக்கு டேக்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறது கொடுத்துருக்கு. 50,000 கழிச்ச ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கழித்த பிறகு வரக்கூடிய டேக்ஸபிள் இன்கம், அதுக்கு டேக்ஸ் கால்குலேஷன் மெத்தட் கொடுத்துருக்கு. 3 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரைக்கும் 5% டேக்ஸு. 3 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. 7 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் 10% டேக்ஸு. அந்த 3 லட்சத்துக்கு 10%னா 30,000 வருது. 10 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் 15%. அந்த 2 லட்சத்துக்கு 15%னா அது ஒரு 30,000 வரும். உங்களோட இன்கம் எந்த ரேஞ்சில் இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் இந்த கணக்கீட்டை போடணும். ஒருவேளை உங்களோட இன்கம் 7 லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது அப்படின்னாக்க உங்களுக்கு இன்கம் டேக்ஸே கிடையாது. அந்த 20,000 போட்டிருக்கு இல்லையா, அந்த 20,000த்தையும் நீங்கள் கழிச்சுக்கலாம். அது வந்து ரிபேட்டாக கழிச்சுக்கலாம். கழிச்சிக்கிட்டு நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியது நில்லுன்னு சொல்லிக்கலாம். 7 லட்சத்துக்கு மேலே ஒரு 10 ரூபா உங்களோட இன்கம் டேக்ஸ் கூடுனா கூட நீங்கள் அந்த ரிபேட்டை அவைல் பண்ண முடியாது. இந்த கால்குலேஷன் படி போடணும். 8 லட்சம்னா அதுக்கு தகுந்த மாதிரி, 10 லட்சம் வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இன்கம் டேக்ஸை கால்குலேட் பண்ணி அந்தந்த ஸ்லாபில் எவ்வளோங்கிறத போட்டு கூட்டணும். டோட்டலாக அங்கே எல்லோ கலரில் கொடுத்துருக்குது, அதில் ஃபில்லப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டுக்கு 4%, இந்த டேக்ஸுக்கு 4% எஜுகேஷன் செஸ் எவ்வளோங்கிறத கால்குலேட் பண்ணணும். அதையும் போட்டு டோட்டல் டேக்ஸ் பேயபிளுங்கிறது அந்த டார்க் ரெட் கலரில் அந்த இடத்துல ஃபில்லப் பண்ணிக்கணும். அந்த 4%ஐயும் கூட்டி அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது அந்த காவி கலரில் ஒரு செம்மன் கலரில் கொடுத்துருக்கு tax already paid TDS, tax already paid TDS. டிடிஎஸ்ஸுங்கிறது tax deducted at source. அது இந்த 11 மாதத்துக்கு எவ்வளோ கட்டியிருக்கீங்கிறத போட்டுட்டு அதிலேருந்து கழித்து பேலன்ஸ் டேக்ஸு இப்போ பிப்ரவரி மாதம் எவ்வளோ கட்டணுங்கிறது அந்த கருப்பு கலரில் கொடுத்துருக்குது. அதை வேர்ட்ஸ்லேயும் ஃபில்லப் பண்ணிக்கோங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் ஓய்வூதியத்திலிருந்து பிடிக்கப்பட வேண்டிய தொகை எவ்வளவுங்கிறது இந்த பிளாக் கலரில் எண்கள்லையும் ஃபில்லப் பண்ணுங்கள், வார்த்தைகள்லையும் ஃபில்லப் பண்ணுங்கள். அதுக்கு கீழே இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்க இடத்துல உங்களுடைய வழக்கமான கையொப்பத்தை போடுங்க. கீழே ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்க இடத்துல உங்களுடைய பெயரை, முழு பெயரை எழுதுங்க. அதுக்கு கீழே க்ரீன் கலரில் இருக்கிறதுல பிபிஓ நம்பர், அதுக்கு கீழே மஞ்சள் நிறம் பூசப்பட்ட இடத்துல மீண்டும் வங்கியினுடைய பெயர் விவரத்தை எழுதுங்க அடையாளத்துக்காக. இந்த ஃபார்மை நீங்கள் டைப் பண்ணுங்கிறதுக்கு அவசியம் கூட இல்லை. முடிஞ்சால் டைப் பண்ணுங்கள், இல்லைன்னா கையாலேயே கூட எழுதி கொண்டு போய் கருவூலத்தில் கொடுத்தா போதும். நேராக போக முடியலன்னா தபால் மூலமாக அனுப்புனா கூட போதும். எப்படி இருந்தாலும் உங்களுடைய அறிக்கை பிப்ரவரி 5, 6 அல்லது 7 தேதிக்குள்ளே கருவூலத்தை சென்றடைய வேண்டும். ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் இது தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காக காத்துட்ருக்கேன். வேறு யாருடைய உதவியும் தேவையில்லை, நீங்களே பூர்த்தி செய்து கருவூலத்துக்கு அனுப்பி வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.